தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை, முகூர்த்த ஜாதகம் என்று ஒன்று இருக்கா அப்படின்னு ஒரு அம்மனி கேட்டிருக்கா அப்படிங்க. அந்த காலத்தெல்லாம் இருந்ததுன்னு சொன்னாங்க முகூர்த்த ஜாதகம். ஆமாங்க, முகூர்த்த ஜாதகம் என்பது ஒரு காலத்தில் மிக முக்கியமாக கருதப்பட்டது. காரணம், பிறப்பு ஜாதகம் என்பது நம் கையில் இல்லை. ஒருவன் முன் ஜென்மத்தில் செய்த வினைப்படி பிறக்கிறான். இது உண்மைதாங்க. இதற்கு பேர் தான் கர்மான்னு சொல்கிறது. நம்ம பொதுவாக சொல்லுவோம் இல்லைங்களா, நான் என்ன பாவம் பண்ணிட்டு இருக்கேன்னா இன்றைக்கி நான் அனுபவிச்சுட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா. ஸோ அதுதாங்க அந்த கர்மா வினை அப்படின்னு சொல்கிறதுங்க. முகூர்த்தத்தில் நடத்துவதும் முக்கியம் என்று பெரியவர்களும் கருதி சொல்கிறாங்க. ஒரு குழந்தைக்கு ஜாதகம் கணிப்பது போலவே முகூர்த்த நேரத்திற்கு ஒரு ம ஒரு ஜாதகத்தை சக்கரம் போட்டு அதில் சுபமான லக்னத்தை தேர்ந்தெடுத்து நடத்துகின்றனர். அதனுடைய அங்கங்களான விஷயங்களை, அதாவது மாப்பிள்ளை அழைப்பு, பெண் அழைப்பு போன்ற சடங்குகளுக்கும் ஓரை சாஸ்திரங்கள் பார்ப்பவர்களுக்கும் முன்னொரு காலத்தில் பத்திரிகை எழுதும் பொழுதும் திதி, லக்னம், நட்சத்திரம் எழுதிவிட்டு நல்லொரு நல்ல ஓரையில் எழுதும் வழக்கங்களும் இருந்ததுங்களாமா. எழுதும்போது சுப ஓரையில் ஒரு சிலரை தவிர்த்து யாரும் பார்ப்பது போல தெரியவில்லை அப்படின்ற ஒரு நிலைகளும் உண்டுங்களாமா. அதனால் இந்த இதுக்கு வந்து உண்டுங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.